கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் கிருஷ்ண பிள்ளை. இவருடைய காலம் 1827 முதல் 1900 வரை. இவருடைய நாடு இந்தியா, இவருடைய தரிசன பூமி இந்தியா. வைணவ குடும்பம். சிறந்த தமிழ் பண்டிதரின் மகனாக பிறந்தார் கிருஷ்ணபிள்ளை. சிறு வயதிலேயே வைணவ நூல்கள் அனைத்தையும் மனப்பாடமாக கற்றுத் தேறினார். வைணவ சமயத்தின் தீவிர பக்தனாய் மாறினார். கிருஷ்ண பிள்ளைக்கு தமிழ் மீது அதிக நாட்டம். இலக்கண சாஸ்திரங்கள் அனைத்தையும் எளிதாய் கற்று தமிழ் பண்டிதரானார். அச்சமயம் வேதாகம கல்லூரி ஒன்றிற்கு தமிழ் ஆசிரியர் தேவைப்பட்டதால் அங்கு தம் பணியை ஆரம்பித்தார். ஆனால் கிறிஸ்தவர்களிடம் தொடர்பு கொள்வதை அவர் விரும்பவே இல்லை. ஒரு நாள் எக்ஸ்டவில் என்ற மிஷனரி ஒரு புதிய ஏற்பாட்டை கிருஷ்ண பிள்ளைக்கு கொடுக்கவே வெறுப்படைந்த அவர் தன் வேலையையும் விட்டுவிட்டார். ஆனால் மிஷனரியின் அன்பு அவரை சிந்திக்க வைத்தது. அந்நாட்களில் அநேக உயர்குல வாலிபர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் இதயத்தை திறந்து கொடுத்தனர். அந்நாட்களில் தங்களை உயர்குலத்தார் என்று சொல்லும் அநேக வாலிபர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் இதயத்தை திறந்து கொடுத்தனர். அவர்களில் தனகோடி ராஜு என்பவரும் ஒருவர். அவர் கிருஷ்ண பிள்ளைக்கு கிறிஸ்துவின் அன்பை தெல்ல தெளிவாக எடுத்து கூறினார். ஓர் இரவு கிருஷ்ண பிள்ளையால் தூங்க முடியவில்லை. கிறிஸ்துவை குறித்த சிந்தனைகள் உள்ளத்தில் நிறைய ஆரம்பித்தது. இதயம் மெல்ல திறந்தது. கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் வரவழைத்தார். அவர் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. தமிழ் பண்டிதரான கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்துவை புகழ்ந்து பாடல்கள் எழுதவும் பாடவும் ஆரம்பித்தார். இரட்சணிய யாத்ரிகம், இரட்சணிய மனோகரம் என்ற அரிய நூல்கள் அவர் மூலம் வெளிவந்தவையே.
மாபெரும் மிஷனரிகளான சர்ஜென்ட் வாக்கர், எமி கார்மைக்கல் மற்றும் பலருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர் இவர்தான். 1900ஆம் ஆண்டு இதே நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி என்றும் இறைவனை புகழ்ந்து பாட விண்ணகம் சென்றார். பிரியமானவர்களே, கிருஷ்ணபிள்ளை போன்று இயேசுவை மட்டும் பாடுகிறீர்களா? கிருஷ்ணபிள்ளை இவ்விதமாகச் சொல்லுகிறார், ஆண்டவர் என் இருதயத்தை திறந்தார், அவரை துதிக்க என் வாயை திறந்தேன் என்கிறார். பிரியமானவர்களே, கிருஷ்ணபிள்ளை இயேசுவை அறிந்தவுடன் இயேசுவை மட்டுமே பாட ஆரம்பித்தார். அவருடைய வாயில் எப்பொழுதும் இயேசுவை தவிர வேறு ஒருவரையும் அவர் புகழ்ந்து பாடினதே இல்லை. இயேசுவை குறித்து அதிகமாக பாடல்களை எழுதவும் பாடவும் தன்னுடைய வாழ்வை முற்றிலுமாக அர்ப்பணித்து கிறிஸ்துவுக்காக சேவை செய்ய தம்முடைய வாழ்க்கையே ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, இந்த கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டது முதல் கிறிஸ்துவை பற்றியே பாடிக்கொண்டே இருந்தார். ஆம், அவரை எப்படியெல்லாம் புகழ்ந்து பாட முடியுமோ அப்படியெல்லாம் அனுதின வாழ்வில் அவரை குறித்து தியானித்து தன் உள்ளத்தில் இயேசுவை ருசித்து இயேசுவை பாடிக்கொண்டே இருந்தார். வாழ்நாள் முழுவதும் இயேசுவை தவிர வேறு ஒருவரையும் அவர் பாடவில்லை. பிரியமானவர்களே, இன்று கிறிஸ்தவர்களாக வாழுகின்ற நம்முடைய உதடுகளிலிருந்து என்னென்ன பாடல் வரிகள் வெளிவருகின்றன சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் உற்சாகமாக இருக்கின்ற நேரங்களில் எந்த பாடல்களை நம் நாவுகள் உச்சரிக்கின்றது சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் அநேக பாடல்கள் உண்டு. அந்த பாடல்கள் எல்லாம் நம்முடைய நாவுகளால் உச்சரிக்கப்படுகிறதா? இல்லை, இயேசுவை குறித்து இயேசுவை மகிமைப்படுத்துகிற பாடல்களை நாம் பாடுகிறோமா? யோசித்து பாருங்கள். ஒருவேளை இயேசுவை தவிர மற்ற பாடல்களை நாம் பாடுகிறவராக இருக்கிறோமா? நம்மை அறியாமல் நம் உதடுகள் அப்படிப்பட்ட பாடல்களை இருதயத்திலிருந்து வெளிவரச் செய்கின்றதா? உங்கள் இருதயத்தில் இன்னும் நீங்கள் இயேசுவை சரியாக அங்கீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை உங்கள் உள்ளத்தில் அவர் வாழ்வதற்கு நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. அங்கே இயேசு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இயேசு உங்கள் உள்ளத்தில் இருந்தால் அவரை மட்டுமே நீங்கள் பாடுவீர்கள். பிரியமானவர்களே, இன்று முதல் இயேசுவை உள்ளத்தில் முழுமையாக அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உதடுகள் அவரை மட்டுமே பாடும். இயேசுவை மட்டுமே பாடும் பொழுது நம் வாழ்வு என்றும் என்றும் மகிழ்ச்சிக்குள்ளாக நிரந்தரமாக காணப்படுகிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம், சங்கீதம் 62, 63, ரோமர் 13, 14ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.